Hello friends, welcome to my channel Start to share a new beginning. இந்த வீடியோவில் USA வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ண ஃபர்ஸ்ட் விநாயகர் சதுர்த்தியை ஷேர் பண்ண போகிறேன். டெம்பிளில் கிட்ஸ்க்கு கிளேல vinayagar making ஒர்க் ஷாப் வச்சிருந்தாங்க, அதுக்கு போயிருந்தோம். மெட்டீரியல் வாங்குறதுக்கு வெயிட் பண்ணி ஒன் பீஸ் கிளே மட்டும் வாங்கிட்டோம். அதில் vinayagar செய்ய போகிறோம்னு சொன்னது என் பையனுக்கு ஒரே சந்தோஷம். எப்படி பண்ணணும்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொன்னாங்க, அதை வச்சு செய்யலாம்னு நினச்சோம். பட் ரெண்டு பேரும் அவங்களுக்கு வந்ததை செஞ்சுட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நானும் பண்ணதில்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஒரு வழியாக ரெண்டு பேரும் ரெண்டு vinayagar செஞ்சாங்க. என் பெரிய பையன் vinayagar கொஞ்சம் நல்லா வந்திருந்தது. வீட்டுக்கு வந்து ரெண்டு விநாயகரை சேர்த்து ஒரு விநாயகரை பொறுமையாக பண்ண எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவரே வச்சு பூஜைக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம். சோளம், வாழைப்பழம், கொழுக்கட்டை, grapes, apple, pineapple, white rice, sambar, carrot beans பொரியல், அப்பளம், பேரிக்காய், orange, coconut rice, lemon rice, curd rice, payasam, அவல், வெல்லம், உடச்சக்கடலை, பொரி உருண்டை, எள்ளுருண்டை, முறுக்கு, பொங்கல், வடை, சுண்டல், பொரியோட 26 பிரசாதம் வச்சு பூஜை பண்ணோம். விநாயகரை கரைக்கிறதுக்கு alum Creek Beach க்கு போயிருந்தோம். எங்களுக்கு நேராக இருக்கிற பீச் இதுதான். எனக்கு கரைக்க மனசே வரல, ஆனாலும் பண்ணி தான் ஆகணும்னு விநாயகரை 3 பேரும் சேர்ந்து தண்ணியில் கரைச்சிட்டோம். வந்த வேலை நல்லபடியாக முடிஞ்சுது. அப்புறம் தண்ணியில் இறங்கி 2 பேரும் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
எங்களுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்த மாதிரி இருந்தது. அதனாலேயே ரொம்ப நேரம் இருந்தோம். நாங்கள் 4 பேரும் விளையாடும் போது எடுத்தது இந்த ஃபோட்டோ. ஸோ ரொம்ப ஸ்பெஷல். தண்ணியில் மண்ணில் விளையாடி முடிச்சுட்டு அங்கே இருக்கிற ப்ளே ஏரியாவில் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. பீச் க்ளோசிங் டைம் ஆனதுனால கிளம்பி வந்துட்டோம். லாஸ்ட் இயர் Vinayagar Chaturthi பண்ண முடியல, இந்த இயர் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.